கோவை சுகுணா மண்டப அரங்கில் கோக்லாம் விற்பனை கண்காட்சி நடைபெற உள்ள நிலையில் தீபாவளி பண்டிகையை நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைத்து உள்ளதாக ஒருங்கிணைப்பாளர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர் கோவையில் பிரபல கோக்லாம் விற்பனை கண்காட்சி அவினாசி சாலையில் உள்ள சுகுணா மண்டப அரங்கில் தீபாவளி சிறப்பு விற்பனை கண்காட்சியை துவங்கியது அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி துவங்கி மூன்று நாட்கள் நடைபெறும் இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு காட்ட நாடைகள் வீட்டு அலங்கார பொருட்கள் அணிகலன்கள் நகைகள் விற்பனைக்கான நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன கோவை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோகிலாம் ஷாப்பிங் கண்காட்சி கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகிறது இந்நிலையில் தீபாவளி பண்டிகை விற்பனை கண்காட்சியாக கோவை அவிநாசி சாலையில் உள்ள சுகுணா மண்டப அரங்கில் கோகிலாம் தனது விற்பனை கண்காட்சியை துவங்கியது அக்டோபர் பத்து பதினொன்று பன்னெண்டாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெற உள்ள இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடைகள் பரிசு பொருட்கள் வீட்டு அலங்காரப் பொருட்கள் என நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன குறிப்பாக அனைத்து சீசன்களுக்கான பல்வேறு விதமான ஆடைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன முன்னதாக கோக்லாம் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஹீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்ற கண்காட்சி துவக்க விழாவில் சிறப்பு வீந்தர்களாக மயில் தமிழ்ச்செல்வி ஹேமிகா வாணி ஜெயலட்சுமி ராஜபாளையம் ஆனந்ததாஸ் சனா ஷாய் கீர்த்தனா வித்யா மதி ஸ்ரீநிதி ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சி துவக்கி வைத்தனர் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்களான ஹீனா மற்றும் ராகுல் ஆகியோர் கோகிலாம் ஷாப்பிங் கண்காட்சி குறித்து பேசுகையில் இந்த ஆண்டு பல்வேறு சீசன்களில் விற்பனை கண்காட்சி நடைபெற்ற நிலையில் இந்த கண்காட்சியில் தீபாவளி பண்டிகை சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுவதாக தெரிவித்தனர் ஷாப்பிங் செய்ய வருபவர்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களுக்கான அரங்குகளும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பாக கண்காட்சியில் பெண்களுக்கான லேட்டஸ்ட் மாடல் ஆடைகள் கொல்கத்தா லூதியானா குஜராத் டெல்லி ஜெய்ப்பூர் புனே என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பிரத்யேகமாக விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்தனர் மேலும் கண்காட்சியில் ஆடை ஆபரணங்கள் குழந்தைகளுக்கான கைவினை பொருட்கள் பிரபல கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஹேண்ட் பேக்குகள் பிரத்யோக டிசைனில் உருவாக்கப்பட்ட காலணிகள் பெண்களுக்கான ஜிமிக்கி கம்மல் வளையல் வெள்ளி அணிகலன்கள் போன்றவை இடம்பெற்றுள்ளன மேலும் கோடை காலத்திற்கு ஏற்ற வகையில் பெண்கள் பயன்படுத்தும் இயற்கை முறையிலான அழகுக்கலை பொருட்கள் சிகை அலங்கார பொருட்கள் முக அலங்கார பொருட்கள் வாசனை திரவியங்கள் போன்றவற்றிற்கு தனித்தனி அருகங்கள் அமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர் அக்டோபர் பனிரெண்டாம் தேதி வரை உள்ள அக்டோபர் பனிரெண்டாம் தேதி வரை நடைபெறவுள்ள இதில் கோவை திருப்பூர் ஈரோடு நாமக்கல் உதகை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வாடிக்கையாளர்கள் வந்து பொருட்களை ஆர்வமுடன் வாங்கி செல்வதாக தெரிவித்தனர்

Субтитры сделал DimaTorzok Terima good morning. Yeah. good morning. this is sahana bimanen, m.d. of uh, rajapalya manandas. hearty congratulations to hinaka and rahul sir for their uh, 11th diwali edition, vogue Glam at suguna kalyana mandabam. Uh, they have uh, 120 plus stalls here with a nice food court. and all aged people who, nariya stalls, Inga food court, kindly come and visit. జయలక్ష్మిలర్స్ కోక్లెన్ దిస్ ఇస్ ద లెవెంత్ ఎడిషన్ దే ఆర్ ఎంట్రింగ్ ఇన్ సైడ్ సో ఐమ్ వెరీ హాపి అబౌట్ ఇదివైకు లాస్ట్ ఇయర్ వందేక్లా ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு எல்லா ஏஜ்காரங்களுக்கும் அழகாக எல்லாம் எக்ஸிபிட் பண்ணிருக்காங்க யார் வேணாலும் வாங்கலாம் நல்ல ரீசன் அஃபோர்டபுள் ப்ரைஸஸாகவும் இருக்கு நல்ல குட் கலெக்ஷன்ஸ் அண்ட் இட்ஸ் ஹேப்பனிங் அட் சுகுணா கல்யாண மண்டபம் டென் லெவன் டுவெல் ஸோ எல்லாரும் வாங்க கை நிறைய அள்ளிட்டு போங்க தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச்